ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா unboxing video தான் பார்க்க போகிறோம். தர்ஷினி பாப்பா இங்கே ஒடியா அப்படின்னோடனே வேகமாக அவங்க ஒடியாந்தாங்க. unboxing video தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன பர்சன் சொல்லி பார்க்குறீங்களா? வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு பில்டப் ஒன்று விட்டுக்குவோம். இப்போ நமக்கு வந்து தீபாவளி வரப்போகுது. தீபாவளிக்காக எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்த ஒரு எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்க்குறீங்களா? 2 3 சாரிங்க, கவுண்ட் தப்பாக போயிட்டுனா 5 4 3 2 1 open the box அப்படின்னு சொன்னாலும் ஓப்பன் ஆகாது. ஏன்னா டேப் போட்டு பயங்கரமாக ஒட்டி வச்சுருக்காங்க. இப்போ மெதுவாக ஓப்பன் பண்ணி டேப் வந்து சிசர் வச்சு கட் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டோம். நம்ம வெடி தாங்க எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இது வெடியெல்லாம் வெடி பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு பேபி தான் எடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு வெடி எனக்கு ஒரு சொல்லி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. என்னென்ன வெடிலாம் இருக்குன்னு பாருங்கள். பீகாக் வெடி எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறையா இருக்குங்க. பேர் தெரிஞ்சது தெரியாதது எல்லாமே இருக்குங்க. இது என்ன லாலிபப் வெடி மாதிரியாங்க? லாலிபப்லாம் இதெல்லாம் லாலிபப்லாம் சாப்பிட தானே செய்வோம், இதெல்லாம் வெடிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதாக இருந்துச்சுங்க. அப்புறம் லட்சுமி வெடி, யானை வெடி, குருவி வெடி அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுங்க. அப்புறம் பாப்பா ரெண்டு பாப்பாவுமே நான் எடுக்கிறேன் நீ எடுக்கிற நான் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இது என்ன ஃபேண்ட் இந்த ஜூஸ் இருக்குல்ல 7 அப் அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருந்துச்சு. இது என்னடா குடிக்கிறதா இல்லை வெடிக்கிறதாடா, என்னங்கடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லா வெடியும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு அப்புறம் பாப்பா உடனே அம்மா இங்கே பாரு கம்பி மத்தாப்பு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு எடுத்து கொடுத்தாங்க. அப்போ நம்மளும் சரி ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுல ரொம்ப கொஞ்சம் சிரமமாயிடுச்சுங்க. நான் ஒன்று எடுத்தால் அதை பாப்பா ஒன்று வாங்குது, என்ன கூட நான் பார்ப்பேன். இதெல்லாம் என்னானே தெரியாதுங்க. க்ரீன் கலராக இருக்குது, ப்ளூ கலரு, அது மட்டும் கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. டபுள் சாட்டு இது என்னன்னே தெரில. இதில் பாதி தெரிஞ்சிச்சு, பாதி பேர்லாம் தெரிலங்க. நமக்கு தெரிஞ்சது எப்போவுமே சங்கு சக்கரம், புஸ்வானம், கம்பி மத்தாப்பு, சாட்டு. இது என்ன கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்குது, இது குடிக்கிறதா சொல்லி பின்னாடி திரும்பி பார்த்தா வெடிக்கிறது. ஐயோ நல்ல வேலையாக போச்சு, இல்லைன்னா குடிச்சிருப்போமே வெடிச்சிருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஓகே, 5 இயர்ஸ் இது 5 வருஷத்துக்கு வாரண்டி போட்டிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு பாப்பா அம்மா இங்கே பாரு அங்கே பாருன்னு சொல்லி காமிச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொரு ரேட்டுமே வந்து தனித்தனியாக வாங்கணும் அப்படின்னா ரேட் அதிகம் தாங்க. நம்ம வந்து எப்போவுமே தீபாவளிக்கு வந்து எங்கள் அண்ணன் வந்து ஆர்டர் போட்டுருவாங்க. பார்சல் வந்துட்டு அந்த தான் பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மொத்தமாக வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் இருந்தால் போதும், இல்லை இதை விட எனக்கு அதிகம் வேணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கடை எங்கே இருக்குது, எப்படி கடை எங்கே இருக்குது, எவ்வளோ ரேட்டு வரும் அப்படிங்கிறத நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். வெளியே பார்த்தீங்கன்னா டவுன்ஸ் இந்த வெடியெல்லாம் சின்ன பிள்ளையில வந்து இந்த 1 ரூபா 2 ரூபாய்க்கு விற்குங்க. நைன்டிஸ்லாம் அதிகமாக அப்படி தாங்க நம்மளாம் வெடிச்சிருக்கோம் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் அசால்ட்டாக எடுத்துகிட்டு வைக்குதுங்க. யானை வெடி லட்சுமி வெடி தெரியும், இது என்னடா சிங்க வெடியெல்லாம் போட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஆயிடுச்சுங்க. இப்போ கம்பி மத்தாப்பு தாங்க அதிகமாக இருந்துச்சு. நம்ம குட்டீஸ்களுக்கு தான் நம்ம அதிகமாக வெடிப்போம் அப்படிங்கும்போது கம்பி மத்தாப்பு. இது என்ன மயில் பீகாக் வெடிங்க. எப்படி இதை போன வருஷம் ஒன்று வந்துச்சு, இந்த வருஷம் 2 பாக்ஸ் வந்துருக்குங்க. பீகாக் வெடி, அப்புறம் கம்பி மத்தாப்பு, புஸ்வானம், சாட்டை, அதுலேயே வந்து வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சுங்க. ட்ரபிள் ஷாட்டு, அப்புறம் தௌசண்ட்ஸு, அது எல்லாமே போயிடுச்சு. இன்றைக்கி அந்த ஒரு வாரம் கேப் இருக்குல்ல, அந்த ஒரு வாரத்துக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாள் நைட்டு ஒவ்வொன்றா வெடிப்போம். தீபாவளிக்கு எல்லாத்தையும் மொத்தமாக அடிச்சுக்கலாம், ஏன்னா அப்போக்கி வந்து எல்லாமே ஃபுல்லாக வெடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு குருவி வெடி இருந்துச்சு. இன்னும் என்னமோலாம் இருந்துச்சுங்க. இதெல்லாம் பேரே பேர் என்னென்னு எனக்கு தெரிலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் சொல்கிறேன், வைக்கிறேன். இதில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா அந்த இது வந்து இது பேப்பர் பாம்புங்க. டம்முன்னு வச்சு பேப்பராக கொட்டும்ல, இது ஃபஸ்ட் டைம் வெடித்தப்போ என்னடா இம்புட்டு பேப்பரு, இந்த ஒரு வெடி வச்சாலே போதுமானது, பேப்பர் ஃபுல்லாக அதிகம் வந்துடும். சின்ன பிள்ளைங்களாம் எங்கள் வீட்டில் தான் நிறையா வெடி வெடிச்சோம், எங்கள் வீட்டில் தான் பேப்பர் நிறையா கிடக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கிழிச்சு நோட்டு பேப்பர்லாம் கிழிச்சு கிழிச்சு அப்படியே பறக்க விடுறது அந்த மாதிரிலாம் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் யாராச்சும் தீபாவளிக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா ஓனே எடுத்து இந்த தேங்காய் எடுத்து காதில் வச்சு ஆட்டுவோம்ல, அது மாதிரி ரெண்டு பாப்பாவுமே ஒவ்வொரு வெடியாக எடுத்து காதில் வச்சு ஆடிட்டு இருந்தாங்க. ஏ நீங்கள் பாட்டு ஆட்டிட்டு இருக்காதீங்க அத்தா, எங்கிட்டாச்சும் பட்டு வெடிச்சிட போகுது அப்படின்னா கண்ணு கரேன்னு ஆயிடுவோம், ஏற்கனவே கருப்பாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் என்ன வெடினே தெரில. பார்த்தா அப்போ சைடில் பார்த்தா தான் படம் தெரிஞ்சிச்சு. ஓ புஸ்வானம் தான் இப்படி கரெக்டாக கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்களா அப்படின்னு பாப்பா பார்த்துட்டு டயர்ட் ஆகிட்டாங்க. அம்மா போதுமா அப்படி உட்காந்துட்டாங்க. அப்புறம் திருப்பி நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்போ அவங்க ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பாரும்மா இங்கே பாரு, இதை காமி இதை காமின்னு சொல்லிட்டு பாப்பா தர்ஷினி பாப்பா வந்து குனிஞ்சு காமிச்சிட்டு இருந்தாங்க. சரிடா சரிடா ஓகேடா சரி வெடியெல்லாம் பார்த்தாச்சுடா, ஓகே இதை பேக் பண்ணிடுவோம்டா, தீபாவளிக்கு வந்து இப்போதைக்கு 2-3 வச்சு எடுத்து வெடிச்சுப்போம், தீபாவளிக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வெடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு அண்ணன் அக்காலாம் வருவாங்க, எல்லாம் பார்த்து வெடிச்சுப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை பாருங்க. அதுகளுக்கு வைக்கவே மனசு இல்லை இல்லை இதை நான் பார்க்கல இதை நான் பார்க்கல அப்படின்னு ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி எடுத்து வேற பார்த்துட்டு இருந்தாங்க.
பரவாயில்ல, அந்த சீசன்ல வாங்குறாங்க, ஓகே தானே?
சரி நீங்கள் எப்போ தான் பார்த்து முடிப்பீங்க பார்த்து முடிங்க, அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பேசாம பொறுமையாக வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஓ பார்த்ததே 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 நான் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நம்மளே சின்ன பிள்ளை அப்படி தாங்க இருக்கோம்.
என்னடா நான் போல என்ன மயில வெடி இருக்கு? இப்படி மயில
ஃபைனலாக வந்து இந்த பீகாக் வெடி ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டு இங்கே பார் புஸ் புஸ்ன்னு இப்படி வெடிக்கணும் பார் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. காமிச்சிட்டு இந்தா அப்படி போட்டுக்க எடுத்து அடுக்கி வச்சுக்க அப்படின்னு சொல்லி கீழே போட்டாங்க.
மயில் மட்டுமே 1000 ரூபா போட்டாங்க.
சரி ஓகேடா சொல்லிட்டு எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அடுக்கி வச்சுட்டு அடுக்கி வச்சாலும் இருக்குது, நான் நீ ஒன்று எடுத்தியா நான் ஒன்று எடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. ஓகே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தீபாவளிக்கு இன்னும் 1 வீக் இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.